ரெண்டு பேர்த்துக்கும் ரெண்டு கனி குத்திக்க. குத்திட்டு நீ போ, நான் இடத்த காமிச்சு கொடுக்குறேன், குடிச்சிட்டு வந்துரு. உனக்கு இப்போ போகிற இடங்கள் உனக்கு அமையும். சரியா? அதுக்கு நான் தீர்வு கொடுக்குறேன். அந்த இடத்துல இருந்து உன்னை எங்கிட்ட கொண்டு வரணும்ல, உன்னை அந்த இடத்துக்கு நல்ல சேதாரம் இல்லாமல் நான் கூட்டிகிட்டு வரணும், எந்த பிரச்சனையும் இல்லாமல் நான் கூட்டிகிட்டு வரணும். சரியா? வண்டியில் வச்சுக்கலாம்.
பித்தளை குடம் இந்த இருக்கு, உங்கள் ஆளுக்கிட்ட இருக்கு பாரு.
ம்
வாங்க வாங்க, அப்படியே வாங்கிக்கிறேங்க. அப்படியே வாங்க வாங்க.
அடுத்த வருஷம் அக்னி வேணும். சரியா?
வச்சுட்டேன். வாங்க வாங்க, அப்படியே வாங்கி வாங்க வாங்க, அதாங்க அப்படியே வாங்கிக்கோங்க.
வாங்கிக்கப்பா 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 வாங்கிக்கப்பா
அம்மா வர வாங்கம்மா, வாங்கம்மா, டக்கு டக்கு படபடன்னு வாங்கிட்டு போயிருங்க.
வாங்கிக்க வாங்கிக்க வாங்க வாங்க, அப்படியே லைனாக வாங்க, லைனாக வாங்க, லைனாக வாங்க.
வாங்க. அவங்க அபிநயா, உங்கள் மாமியாரை கூப்பிடு.
எங்க அவங்க?
இந்தா இருக்கே, அம்மாவை கூப்பிடுங்க. அந்த அம்மாவை காய போடணும்.
அம்மா லைனாக வந்து வாங்கிக்க, லைனாக வந்து வாங்கிக்க.
ஆ வாங்க, விபூதி வாங்கிக்கோங்க.
ஆமா ஆமா, இருபது ரூபா.
ஆ இருக்கு சாமி, இருக்கு சாமி. வாங்க வாங்க, மறுபடியும் வாங்கிக்கோங்க.
நூற்றி இருபது ரூபா கொடுங்க. அந்த இன்னொருத்த மாப்பிள்ள வாழை இது வாங்கியிருக்காங்க, ரெண்டு செட்டு அது வாங்கி.
கனி ஒன்று கொடு, கனியடுங்க.
கவலைப்படாத,
வா.
கனி அவ்வளோதான்.
பிரச்சனை இல்லை, நான் தீர்த்து கொடுத்துருவேன்.
இன்னும் ஒன்று கொடு.
உன் இடத்துக்கு போயிடணும், இங்கே இருக்கக்கூடாது, இங்கே உனக்கு ஆகாது. உன் எல்லைக்கு போயிடணும், உன்னோட சொந்த மனைக்கு போயிடணும்.
நவுக அப்படி.
சரியா? அதை நான் எப்படி கொண்டு போய் சேர்த்தணுமோ கொண்டு போய் சேர்த்துறேன். சரியா?
ஆ வாங்க, அப்படியே வாங்க, சீக்கிரம்.
ம் ம் பார்த்து பார்த்து
பால் கூட யாரும் எடுத்து தூக்கிங்க. இது இது இதை அவங்க இதை
அம்மா, நான் எல்லைக்கு போகணும்.
அம்மா, நான் வாங்கிக்கிறேன்.
தீர்த்த கூட தீர்த்த கூட எடுத்துக்கோங்க.
சொல்லப்பா.
சொல்லு.
இந்த
எல்லையை கண்டுபிடிக்கணும்.
ஆ
ஆ
அதுக்கு கருப்பை வந்து வழி கொடுக்கணும். எல்லையை இன்னும் தேடி கண்டுபிடிக்க முடியல.
உன் தாய்க்கு கூடப்போ, உன் எல்லையை நான் கண்டுபிடிச்சி கொடுக்குறேன்.
ம், சரிம்மா.
சரியா?
ம்
எங்கள் ரூபத்தில் உள்ளவ தான்.
ம்
ஆ
வாங்கிக்கிறேன்.
ம் ம்
நான் எல்லையை உனக்கு இந்த நாற்பத்தெட்டு நாள் இதுக்குள்ளார நான் எல்லையை உனக்கு காமிச்சு கொடுப்பேன்.
ம்
அபிநயா வசங்க.
சரிம்மா.
ம் இந்தா கையில்
கிடைச்சி தெரிஞ்ச செகண்டுக்கு நீ அந்த இடத்துக்கு போயிடணும்.
சரிம்மா.
சரியா?
ம்.
ம் போட்டு வச்சு போட்டு வச்சு
ஐயா வாங்க.
நேரம் கட்ட நேரத்தில் போகிறது கொஞ்சம் ஜாக்கிரதை. உன்னோட தொழில் செய்கிற இடத்துல இந்த முச்சந்தி இருக்குது பாரு, அந்த இடத்துக்கிட்ட எதுவும் வாங்கி திங்கிற இடத்த நிறுத்திக்கணும். முச்சந்தி வேலை செய்கிற இடத்துல. ம்
குத்துறா, தட்டை குத்துறா, தட்டை நீ வச்சு.
உன்னோட பெரிய வாரிசு இருக்கு பாரு, அதை என் எல்லைக்கு கூட்டிகிட்டு வர சொல்லப்பா.
ம் ம்
ஆ, இங்கே கூட்டிகிட்டு வந்து பூஜை ஒன்று கொடுத்து அது கையினால் அஞ்சு கிலோ உப்பு வாங்கி போட சொல்லு.
சரிம்மா. சரிம்மா.
சரியா? அதுக்கு காளி சொட்டை இருக்குது. அவ பதினாறு வயசில் குத்துனவ.
ம் சரி.
ஆமாம் சார்.
சரியா? அந்த நேரத்துக்கு தான் அவளுக்கு அந்த உடம்பு உக்கரம் கொடுத்துருது.
சரி சரி.
அதை அவள் அடிக்கடி செய்ய முடியாது.
சரி சரி.
அதனால் அதை வந்து மறுவாழ்வு கேட்டுக்க சொல்லு இங்கே வந்து.
சரி.
சரியா?
வாங்க வாங்க வாங்க. ம்.